அந்த காலத்துல வீட்ல சக்கரை இல்ல அப்படின்னா பக்கத்து வீட்டு மாமி கிட்ட போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ற உரிமை இருந்தது. காஃபி தூள் காலி ஆயிடுச்சு அப்படின்னா எழுத்த வீட்டு மாமி கிட்ட போய் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்யோன்யம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சக்கரை காலியானாலும் காஃபி பொடி காலியானாலும் பதினஞ்சே நிமிஷத்துல வீட்லயே டெலிவர் பண்றதுக்கான சர்வீசஸ் வந்துடுச்சு. அதனால பக்கத்து வீட்ல எழுத்த வீட்ல யார் இருக்காங்க, என்ன பண்றாங்க, எதையுமே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு காலகட்டத்துல நம்ம வாழறோம். ஆனா இந்த காலகட்டத்திலையும் வித்தியாசமா நடந்த ஒரு கதையத்தான் நீங்க இப்போ கேட்க போறீங்க.
ஒரு நாள் நான் ஆஃபீஸில் இருக்கும்போது என் பையனுக்கு உடம்பு சரியாமல் போச்சு. எங்கள் அம்மாவும் என் பையனும் தனியாக தான் இருந்தாங்க வீட்டில். வாமிட் பண்ணிட்டே இருந்தான். ஸோ எங்கள் அம்மா க்ளீன் பண்ணி அவனை டேக் கேர் பண்ணி, யாருமே இல்லை கூட மாட ஹெல்ப் பண்ண. ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, வந்துரு வந்துரு, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. ஸோ நான் ட்ராவல் டைம் எனக்கு கண்டிப்பாக ஒன் ஹவருக்கு மேலே ஆகும் இங்கே வரத்துக்கு வீட்டுக்கு. அதுக்குள்ளே பின்னாடி வீட்டில் இருந்தவங்க வந்து கேட்டாங்க, என்னாச்சு குழந்தை அழறதே, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவையும் என் குழந்தையும் அழைச்சிண்டு ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் கிட்ட காட்டி மெடிசன்ஸ் வாங்கி வீட்டுக்கு வந்து அரிசி கஞ்சி வச்சு கொடுத்து மெடிசன்ஸையும் கொடுத்து மடியில் போட்டு தூங்க வச்சுருந்தாங்க. நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது மூணு பேரும் நிம்மதியாக தூங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமும் என்னோடையும் எங்கள் அம்மாவோடையும் இருந்து என் பையனுக்கு நிறைய கை வைத்தியம் பண்ணி என் பையன் எழுந்து சிரித்து கொஞ்சம் கலகலப்பாக இருந்த அப்புறம் தான் வீட்டுக்கு போனாங்க. இதை மாதிரி நிறைய ஹெல்ப் செஞ்சுருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு நெய்பர் கிடைக்கிறதுன்றது ஒரு பிளெஸ்ஸிங் தான். இப்போ எங்களோட இல்லை, கொரோனால இறந்து போயிட்டாங்க. இப்போவும் நான் அவங்க வீட்டு கொல்லை பக்கம் பார்க்கும்போது அவங்க வந்து, சௌமி என்ன பண்ணுற, என்ன சமையல், இந்த வருஷம் என்ன செடி வாங்கலாம் அப்படின்ற ஓசை வந்து என் மைண்டில் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ நல்ல மெமரிஸை வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க.
வீட்ல இருக்கிற வயசானவங்க, குழந்தை ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாம போன அந்த தருணத்துல ஆபீஸ்ல இருந்து உடனே வர முடியாத சூழ்நிலையில எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தொடர்ந்து உதவி பண்ணின அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. குறள் ஒன் ஜீரோ சிக்ஸ். உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight.
இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with Deepika Arun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.